திருப்பூரில் உள்ள மெஜாரிட்டி குரூப் ஆஃப் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க்கு கொடுத்துருக்கேன், ஒர்க் பண்ணலை. I am not working with any companies. I am getting the royalty, least royalty, இந்த 1%, 0.5% அதுவே வந்துடும். வருஷத்துக்கு 50 லட்சம், 60 லட்சம், 70 லட்சம். ஸோ அஸ் எ கிங் மாதிரி வாழ்ந்தேன். அப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிங்னா என்ன சொல்கிறது, அந்த ஒத்த ஓட்டுல ஜெயிக்கிற மாதிரி, ஒத்த ஓட்டு முத்தியா மாதிரி. ஏன்னா என்னுடைய மெஜாரிட்டி ஓட்ஸ் யார் போடுவாங்கன்னா பாம்பே பீப்புள், ஃபாரின் பீப்புள். இங்கே தமிழ் பீப்புள் நானாக போய் அன்எஜுகேட்டட், படிப்பு இருக்காது, பட் பவர் இருக்கும். ஒரு 8ஆம் கிளாஸ் ஓவர்லாக் டைலர், அவர்கிட்ட நான் ஒரு 30 கோடி பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். Is eighth, ஒரு கையெழுத்து போட மாட்டார் ராமசுவாமி. அவருக்கு கையெழுத்து போட மாட்டார். ஹெல்த் சேலஞ்சஸ் இருக்கும். ஒரு வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, ஓவர்லாக் டைலர். அவர் வந்து என்கிட்ட 50 கோடி பிஸ்னஸ் பண்ணியிருக்கார். கமிஷனே எனக்கு வந்து அந்த காலத்தில் அது ஓகே, ரீசனபிளாக இருந்துச்சு.
இப்போ.